வணக்கம். அணிப்புகழ் 1800லே 737வது புகழாகும். மயிலம் வாழியனுடைய பண்ணாகும். தானான தானான தனானன தனானன தனதான தானான தானான தனானன தனானன தனதான. மாதா பிதா பேர் குருவோடு நல் தேவரெனு நால்வர். மாதா பிதா பேர் குருவோடு நல் தேவரெனும் நால்வர். மாசாடு ஓராய் மடவார் சொல் விடாமல் உலகோடு. மாசாடு ஓராய் மடவார் சொல் விடாமல் உலகோடு. சூதாக யான் வாழும் மனோலயனாயின் நினைப்பாடி. சூதாக யான் வாழும் மனோலயனாயின் நினைப்பாடி. தோதாக ஏழேழு உலகோடு உயிர் வாழ மறவேனே முருக. தோதாக ஏழேழு உலகோடு உயிர் வாழ மறவேனே. தீதாகும் வாய் பேசிட சேயன் முனாசி தருவோனே. தீதாகும் வாய் பேசிட சேயோன் முனாசி தருவோனே. தேவாதி தேவோ சீரை மீள சகாயம் அருள்வோனே. தேவாதி தேவோ சீரை மீள சகாயம் அருள்வோனே. வாதாகும் ஓர் சூர்மடிவாக செவ்வேல் கை உடையோனே. வாதாகும் ஓர் சூர் மடிவாக செவ்வேல் கையுடையோனே. வாழ்வான வாழ்வாய் மயிலாசலமேவு பெருமாளே. வாழ்வான வாழ்வா மயிலாசலமேவு பெருமாளே. முருக முன்பா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா. இந்த ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே வா முருகா முத்தமிழ் தலைவா.